வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, புதிதாக இரண்டு ரயில்கள் வர இருக்கிறது. புதிதாகனா அப்படியே புதுசாக வரப்போகிறதில்ல, ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த பேசஞ்சர் ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ரயில் ட்ரெயின் நம்பர் 6877 06877. வழக்கமாக விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இயங்கிக் கொண்டிருந்த பேசஞ்சர் ரயில் முந்தானத்தில் இருந்து இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டு ஓடியும் கொண்டிருக்கிறது. வழக்கமாக விழுப்புரத்தில் இருந்து ஈவினிங் 6:25க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மயிலாடுதுறைக்கு வந்து சேரக்கூடிய நேரம் நைட்டு 9:20க்கு வரும். ஆனால் இந்த ரயிலானது தற்போது திருவாரூர் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூருக்கு நைட்டு 10:45க்கு இந்த ரயிலானது சென்று சேர்கிறது. அப்படி 10:45க்கு சென்று சேரக்கூடிய இந்த ரயில் மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06690 அப்படிங்கிற பேரில் காலையில் 5:10 மணிக்கு திருவாரூரில் இருந்து திரும்பவும் கிளம்புது. மயிலாடுதுறைக்கு இந்த ரயிலானது காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்துடுது, கிட்டத்தட்ட 50 நிமிஷத்தில். ஆனால் விழுப்புரத்திற்கு இந்த ரயில் சென்று சேரக்கூடிய நேரம் காலையில் 9:15 மணிக்கு இந்த ரயிலானது சென்று சேர்கிறது. ஆக இந்த ரயிலானது மயிலாடுதுறை வரைக்கும் இயக்கப்பட்ட ரயிலானது திருவாரூர் வரைக்கும் நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒப்புதலும் கிடைத்துவிட்டது. இப்போது இந்த ரயிலானது நீட்டித்து ஓடியும் கொண்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06892 அப்படிங்கிற பேரில் இயங்கக்கூடிய திருச்சிராப்பள்ளியிலிருந்து விருத்தாச்சலம் வரைக்கும் இயங்கிக் கொண்டிருந்த இந்த ரயிலானது விழுப்புரம் வரைக்கும் நீட்டித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. வழக்கமாக திருச்சியில் இருந்து ஈவினிங் 6 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விருத்தாச்சலத்திற்கு 9 மணிக்கு போய் சேரும். 3 மணி நேரத்தில். பேசஞ்சர் அப்படிங்கிறதுனால எல்லா நிறுத்தங்களையும் நின்று சேரும் செல்லும். இந்த ரயிலானது விழுப்புரத்திற்கு இப்போது 10:30 மணிக்கு சென்று சேர்கிறது. அப்படி 10:30 மணிக்கு போகக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் 06691 அப்படிங்கிற நம்பரில் விழுப்புரத்தில் இருந்து காலையில் 5:10 மணிக்கெல்லாம் கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது 6 மணிக்கு விருத்தாச்சலத்தை வந்துடுது. அதே மாதிரி அங்கேருந்து கிளம்பி திருச்சிராப்பள்ளிக்கு காலையில் 9 மணிக்கு வந்து சேர்கிறது. இந்த இரண்டு ரயில்களுமே நீட்டிக்கப்பட்ட ரயில்களாக இருக்கிறது. புதிய ரயில்கள் அப்படிங்கிற கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா திருச்சியிலிருந்து விழுப்புரத்திற்கு ஒரு புதிய ரயிலும், அதே மாதிரி விழுப்புரத்தில் இருந்து திருவாரூருக்கு ஒரு புதிய ரயிலும் கிடைத்திருப்பதன் காரணமாக பல்வேறு ரயில்களுக்கு இணைப்பு ரயில்களாக இந்த ரயில்கள் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் புதிய ரயில்கள் என்ன அப்படிங்கிறது அவர்களுக்கும் சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் வர இருக்கிறது. நம்ம சேனலோட நீங்கள் காத்திருங்க. அடுத்த வீடியோ வரைக்கும் நன்றி.